कई वाहे कई वाहेई कई वादे मिले तेस न कई वी कई वीर कई वीस में आणे में कई तरियूं कवन कवन கவனமா இருப்போம்ரிமையை பறிக்காது தமிழர்கள் வாக்கை நீக்காது செய்யாது செய்யாது வாக்காளர் பட்டியலில் முறை

நிறுத்து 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 எஸ் யாரை நிறுத்து கைவிடு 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 பாஜக உடையாதே கவனமாக இருப்போம் கௌனமாக இருப்போம் கவனமாக இருப்போம்

கை விடு பாஜகவே பாஜகவே புறவாசனி உரையானே தேர்தல் ஆணையமே தேர்தல் ஆணையமே பாஜகவின் கைத்தறி நீ இருக்காதே இருக்காதே கவனமாயிருப்போம் கவனமாயிருப்போம் பாஜகவிடம் கவனமாயிருப்போம் வாக்குரிமையை பறிக்காதே வாக்கு நீக்காதே நீக்காதே தமிழர்கள் வாக்கு நீக்காதே செய்யாதே செய்யாதே வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே என் வாக்கு என் உரிமை என் உரிமை என் வாக்கு என் வாக்கு तुरादे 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 अतिआवशेष तुरादे अतिआवशेष तुरादे तुरादे कई भाई क्या दे कई भाई क्या दे कई भाई क्या दे कई भाई क्या दे आप कुर्बील कई भाई क्या दे आप कुर्बील कई भाई क्या दे आप कुर्बील कई भाई पढ़े आप कुर्बील कई भाई पढ़े इंजल हुई है इंजील कई भाई पढ़े कई भाई क्या दे कई भाई மத்திய அரசே கை வைக்காதே வாக்குரிமையில் கை வைக்காதே வாக்குரிமையில் கை வைத்தால் எங்கள் உயிரின் மீது கை வைத்தது சிதைக்காதே சிதைக்காதே மக்களாட்சியை சிலைக்காது மக்களாட்சியை சிதைக்காதே நிறுத்து நிறுத்து 寝るて寝るて。